Demonte Colony 1 படமே பயங்கரமா வந்துருந்துச்சு. பார்ட் 2 எப்படி இருக்க போதோ இப்படி ஒரு எதிர்பார்ப்புல தான் இன்னைக்கு இந்த படத்தை பார்க்க வந்து போயிருந்தோம். இந்த படம் எப்படி இருக்கு அப்படின்றதான் இன்னைக்கு நம்ம வீடியோல வந்து பார்க்க போறோம். இந்த படத்தோட கதை எப்படி ஆரம்பமாகுது அப்படின்னா, டிமாண்டி காலனி பார்ட் 1ல என்ன மாதிரி காமிச்சிருப்பாங்க, அந்த ஒரு படத்துல கிளைமேக்ஸ்ல வந்து அருள்நிதி அவர்கள் இறந்து போன மாதிரி தானே வந்து காமிச்சிருப்பாங்க. ஆனா இந்த படத்துல வந்து ஸ்டார்டிங்லேயே அவர் உயிரோட இருக்கிற மாதிரி வந்து காமிச்சிருக்காங்கங்க. அந்த ஒரு கிளைமேக்ஸ் கூட தான் பேரலா இந்த ஒரு படம் வந்து மூவ் ஆகுது. ஸோ இந்த மாதிரி மூவ் ஆகும்போது என்ன ஆகுது அப்படின்னா, இன்னொரு கதைக்களமும் இந்த படத்துல வந்து வருது. பிரியா பவானி சங்கர் அவர்களோட கணவர் வந்து தற்கொலை பண்ணி இறந்து போயிடுறாரு. அவர் ஏன் தற்கொலை பண்ணாரு அப்படின்ற விஷயத்த பிரியா பவானி சங்கர் யோசிச்சுக்கிட்டே வந்திருக்காங்க. அந்த மாதிரி இருக்கிற சமயத்துல தான் அருள்நிதி அவர்களுக்கு ஒரு அண்ணன் வந்து இருக்கிறது வந்து தெரிய வருதுங்க. பிரியா பவானி சங்கர் இருந்துகிட்டு அருள்நிதி அவர்களோட அண்ணன் கிட்ட போய் ஒரு விஷயத்த சொல்றாங்க. இதோ பாருங்க, நீ நல்லா இருக்கணும் அப்படின்னா உன் தம்பியோட உயிர் ரொம்ப முக்கியம், உன் தம்பி உயிரோட இருந்தா மட்டும்தான் நீ நல்லா இருக்க முடியும்னு சொல்லி இந்த மாதிரி ஒரு விஷயத்த வந்து சொல்றாங்க. இதை வந்து கேட்டவுடனே அருள்நிதி அவர்கள் அண்ணன் என்ன நினைக்கிறாரு அப்படின்னா, நான் எப்படியாவது என்னோட தம்பியை காப்பாத்துவேன்னு சொல்லி இந்த மாதிரி நினைக்கிறாரு. அதனால பிரியா பவானி சங்கரும் அருள்நிதி அவர்களோட அண்ணனும் சேர்ந்து அருள்நிதி அவர்களை கடைசியில காப்பாத்துனாங்களா இல்லையா அப்படின்றதுதான் இந்த படத்தோட மீதி கதையா வந்திருக்குங்க. உண்மையிலே இந்த படத்தை ஸ்டார்டிங்ல வந்து பார்க்கும்போது பயங்கர மாசா வந்து இருந்துச்சுங்க. ஏன்னா நிறைய படங்கள் வந்து இந்த மாதிரி பார்ட் 1 பார்ட் 2 வரும்போது பார்ட் 1க்கும் பார்ட் 2க்கும் சம்மந்தமே இருக்காது. சும்மா ஏதோ படம் எடுக்கணும் அப்படின்றதுக்காண்டி பார்ட் பார்ட்டா படம் எடுத்துட்டு இருப்பாங்க. ஆனா இந்த படத்துல பார்ட் 1ஐயும் பார்ட் 2ஐயும் ரொம்ப சூப்பரா வந்து கனெக்ட் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி ரொம்ப அழகா கனெக்ட் பண்ணனால இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து ரொம்ப சூப்பரா வந்து இருந்துச்சுங்க. பயங்கர விறுவிறுப்பா அடுத்தடுத்து இன்ட்ரெஸ்டிங்கா ரொம்பவே ஃபர்ஸ்ட் ஹாஃப் நல்லா இருந்துச்சு. சரி, இதே மாதிரி செகண்ட் ஹாஃப் வந்து போகும், ஃபர்ஸ்ட் ஹாஃபே இவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக வந்து போகுதே, இன்னும் செகண்ட் ஹாஃப்ல என்ன மாதிரி விஷயங்கள் இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம ரொம்ப ஆர்வமாக போய் செகண்ட் ஹாஃப் வந்து பார்த்தோம். ஆனால் செகண்ட் ஹாஃப்ல என்ன ஆகி போச்சு அப்படின்னா, ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல இருந்த அளவுக்கு விறுவிறுப்பு செகண்ட் ஹாஃப்ல வந்து இல்லைங்க. கொஞ்சம் ஸ்லோவாக நிறைய லேகாக வந்து போக ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் கிளைமேக்ஸில் 20 நிமிஷம் மாஸ் காட்டி ரொம்ப சூப்பராக இந்த படத்தை முடிச்சிருக்காங்க. இந்த ஒரு படத்துக்கு மிகப்பெரிய பாசிட்டிவாக அமைஞ்சிருக்க விஷயம் என்ன அப்படின்னா, அருள்நிதி அவர்களோட ஆக்டிங் தாங்க. இந்த ஒரு படத்துல சூப்பரான ஆக்டிங்கை வந்து வெளிப்படுத்திருக்காரு. இன்னொரு விஷயம் இந்த படத்துல ஒரு பாசிட்டிவ் என்ன அப்படின்னா, பேக்ரவுண்ட் மியூசிக் வந்து ரொம்பவே நல்லா இருக்குங்க. இது வந்து இந்த படத்துக்கு இன்னும் வலு சேர்க்கிற மாதிரி வந்திருக்கு. இது மட்டும் இல்லாம நம்ம ஆல்ரெடி வந்து சொன்ன மாதிரி ஃபர்ஸ்ட் பார்ட்டையும் செகண்ட் பார்ட்டையும் கனெக்ட் பண்ண விதம் வந்து எல்லாத்துக்குமே மிகப்பெரிய இம்ப்ரெசிவா வந்திருக்கு. இதெல்லாமே இந்த படத்தோட பாசிட்டிவா வந்திருக்கு. என்னப்பா பாசிட்டிவா சொல்லிட்டு போறீங்க, நெகட்டிவ் எதுவுமே இல்லையான்னு கேட்டா, செகண்ட் ஹாஃப்ல வந்து ஒரு 20 நிமிஷத்தை வந்து கட் பண்ணிருக்கலாங்க. அந்த மாதிரி கட் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா இந்த படம் இன்னும் ஒரு சூப்பரான படமா வந்துருந்துருக்கும். செகண்ட் ஹாஃப்ல வந்து கொஞ்சம் லேக் இருந்தனால இந்த படம் ஒரு ஆவரேஜான படமா வந்திருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த படத்தை நீங்க ஆல்ரெடி பார்த்துருந்தீங்க அப்படின்னா இந்த படம் எப்படி இருக்கு அப்படின்ற உங்களோட கருத்தை என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.